அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் பகுதி தொடர்ந்து ரெண்டு அரசர்கள் இருபது. அரசன் எசேக்கியாவின் நோய் குணமாதல். அந்நாள்களில் எசேக்கியா நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தார். ஆமோட்சின் மகன் இறைவாக்கினர் ஏசாயாவிடம் வந்து, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நீர் உமது வீட்டுக்காரனை ஒழுங்குபடுத்தும், ஏனெனில் நீர் சாவினின்று பிழைக்க மாட்டீர் என்றார். எசேக்கியா சுவர் பக்கமாக முகத்திருப்பிக் கொண்டு ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, நான் எப்படி உம் திருமுன் முற்றிலும் நம்பிக்கைக்குரியவனாய் நடந்து கொண்டேன் என்பதையும் உமது பார்வையில் நேர்மையானதையே செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று வேண்டுதல் செய்து கதறி அழுதார். ஏசாயா அரண்மனை முற்றத்தின் நடுப்பகுதியை கடப்பதற்குள் ஆண்டவரது வார்த்தை அவருக்கு வெளியாயிற்று. நீ திரும்பி போய் என் மக்களின் தலைவனான எசேக்கியாவை நோக்கி, உன் தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் மன்றாட்டை கேட்டேன், உன் கண்ணீரையும் கண்டேன், இதோ உன்னை குணமர் குணப்படுத்துவேன். இன்றைக்கு மூன்றாம் நாள் நீ ஆண்டவராகிய எனது இல்லத்துக்கு செல்வாய். உனது ஆயுளுக்கு இன்னும் பதினைந்து ஆண்டுகள் கூட்டுவேன். மேலும் உன்னையும் என் நகரையும் அசிரிய மன்னனின் கையினின்று விடுவிப்பேன். என் பொருட்டும் என் ஊழியன் தாவீதின் பொருட்டும் என் நகரை பாதுகாப்பேன் என்று சொல். அப்பொழுது ஏசாயா, ஓர் அத்திப்பழ அடை கொண்டு வாருங்கள் என்றார். அவர்களும் அவ்வாறு கொண்டு வந்து அவர் குணமடையும்படி அதை கட்டியின் மேல் வைத்தனர். எசேக்கியா ஏசாயாவை நோக்கி, ஆண்டவர் எனக்கு நலமளிப்பார் என்பதற்கும் மூன்றாம் நாள் நான் கோவிலுக்கு செல்வேன் என்பதற்கும் அவர் எனக்கு என்ன அடையாளம் கொடுப்பார் என்று கேட்டார். அதற்கு ஏசாயா, ஆண்டவர் தாம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவார் என்பதை காட்ட அவர் உமக்கு கொடுக்கும் அடையாளமாவது, இப்பொழுது நிழல் பத்து பாகை முன்னோக்கி போக வேண்டுமா, பின்னோக்கி வர வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு ஏசாயா, நிழல் பத்து பாகை முன்னோக்கி போவது எளிது, எனவே நிழல் பத்து பாகை பின்னோக்கி வர வேண்டும் என்றார். அப்பொழுது இறைவாக்கினர் ஏசாயா ஆண்டவரிடம் மன்றாடினார். ஆண்டவர் ஆண்டவரும் ஆகாசின் நிழற்கடிகை கடிகையில் பத்து பாகை முன்னோக்கி போயிருந்த நிழல் பத்து பாகை பின்னோக்கி வர செய்தார். பாபிலோனில் இருந்து தூதர் வருதல். அக்காலத்தில் பாபிலோனியரின் மன்னன் பலதானின் மகன் மேரோதாக்கு எசேக்கியா நோயுற்றதை கேள்விப்பட்டு அவனுக்கு மடலும் அன்பளிப்பு அனுப்பி வைத்தான். எசேக்கியா அவர்களை வரவேற்று தம் கருவூலம் அனைத்தையும் வெள்ளியையும் பொன்னையும் நறுமண பொருள்களையும் தைல வகைகளையும் படைக்கல கூடத்தையும் சேமிப்பு கிடங்கில் காணப்பட்ட எல்லா பொருள்களையும் அவர்களுக்கு காட்டினார். அதன் அரசு முழுவதிலும் தம் அரண்மனையிலும் இருந்தவற்றில் எசேக்கியா அவர்களுக்கு காட்டாதது எதுவும் இல்லை. இறைவாக்கினர் ஏசாயா அரசர் எசேக்கியிடம் வந்து, அந்த ஆள்கள் என்ன சொன்னார்கள், எங்கிருந்து வந்தார்கள் என்று கேட்டார். அதற்கு எசேக்கியா, வெகு தூரத்தில் இருக்கும் நாடான பாபிலோனிலிருந்து வந்தார்கள் என்று மறுமொழி கூறினார். அவன் அரண்மனையில் எதை பார்த்தனர் என்று கேட்டார். அதற்கு எசேக்கியா, என் அரண்மனையில் உள்ள அனைத்தையும் பார்த்தனர், என் சேமிப்புகளில் நான் அவர்களுக்கு காட்டாதது எதுவும் இல்லை என்றார். அப்பொழுது ஏசாயா ஏசாயா எசேக்கியாவை நோக்கி, ஆண்டவர் கூறுவதை கேளும், இதோ நாள்கள் வரும், அப்பொழுது உன் அரண்மனை பொருள்கள் அனைத்தும் உன் மூதாதையர் இன்று வரை சேகரித்து வைத்துள்ள யாவும் ஒன்று விடாமல் பாபிலோன் நகருக்கு கொண்டு போகப்படும். மேலும் நீ பெற்றெடுத்துள்ள உன் சொந்த புதல்வர் சிலர் கைது செய்யப்பட்டு பாபிலோன் மன்னனின் அரண்மனையில் அன்னகராய் இருப்பர் என்று சொன்னார். அப்பொழுது எசேக்கியா ஏசாயாவை நோக்கி, ஆண்டவர் வார்த்தையாக நீர் கூறியது நல்வாக்கு என்றார். ஏனெனில் அவர் தம் வாழ்நாள்களில் அமைதியும் பாதுகாப்பும் இருந்ததால் போதும் என்று எண்ணிக்கொண்டிருந்தார். எசேக்கியா ஆட்சி முடியும். எசேக்கியாவின் பிற செயல்களும் அவரது போற்றலும் பேராற்றலும், அவர் குளம் ஒன்று வெட்டி கால்வாய் அமைத்து தண்ணீரை நகருக்குள் கொண்டு வந்ததும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? எசேக்கியா தம் மூதாதையருடன் துயில் கொண்ட பின் அவருக்கு பதிலாக அவர் மகன் மனாசே அரசன் ஆனான். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் இருபதாம் பகுதி வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கே மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.